அப்படின்றது தான். நானும் அந்த pollachi judgement ரொம்ப ரொம்ப ஆர்வமாக உட்காந்து பார்த்தேன், என்னென்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு. நான் நினைத்ததை விட கூடுதலாக கொடுத்துருந்தார்கள். ஒரு விசாரணை என்பது ஒரு முடிஞ்சிருக்கு, சரி காயம்பட்ட குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும். டிரைவிங் சீட்டு இது பின்ன லெஃப்ட் கில்லர் சீட்டு வச்சுங்க, சென்டருக்கு வந்துடுவாங்க. டக்குன்னு ஒரு சின்ன சிக்னலில் ஒரு ஸ்லோவில் ரெண்டு பேரும் ஏறிடுவான். டோட்டல் லாக், நீ வெளியாக முடியாது வண்டியை விட்டு. இப்படி பண்ணி அந்த பொண்ணு வண்டியிலே திடீர்னு ஒரு முத்தமோ திடீர்னு ஒரு தொடக்கூடாத இடத்த தொட்டுறது, அதை வீடியோ எடுத்துறது. பண்ணணும்னு ஒரு வழியில் இறக்கி விட்றானுங்க. அப்போ செயின் அறுத்துட்டு தான் இறக்கி விட்றானுங்க. இவனுங்க வெறும் pollachi யில் வெறும் ரேப் மட்டும் தான் பண்ணானுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை, வழக்கில் ஜட்ஜ்மெண்ட்டை பாருங்கள். மற்ற வழக்கு இதுக்கு என்ன அபூர்வம்னா, மற்ற வழக்கில் யாரோ ஒருத்தவங்க தெரியாதுன்ட்டு போயிடுவாங்க. அப்படி பேர் சொன்னாங்க. நான் அவ்வளோ பாதிப்புகள், அவ்வளோ வன்முறைகளை இவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதில் இதுதான் முழு நேர வேலையாக இவர் இருந்திருக்கிறார்கள். நீதிபதி தெளிவாக சொல்லியிருக்காங்களே. அதில் ஒயிட் ஷர்ட்டு கொஞ்சம் கூட ஒரு அக்யூஸ்டுக்கான தன்மையில் வரவே இல்லை. அப்போ அவனுங்களுக்கு அவ்வளோ தன்னம்பிக்கை கொடுத்தது யாரு? இந்த வழக்கில் நீங்கள் விடுதலை ஆகிடுவீங்கன்னு தானே யாரும் சொல்லியிருக்காங்க. ஒத்துக்கொண்டவர்களெல்லாம் இங்கே கெட்டவர்களாகவும் மறைக்கப்பட்டவர்களெல்லாம் புனிதர்களாகவும் காமிப்பது எவ்வளோ பெரிய அநீதின்னு ஜெயகாந்தன் சொன்னது. ஒரு மனுஷங்க தானே அவங்களும், அவங்க அவ்வளோ எவ்வளோ அந்த தீர்ப்பை உபரிச்சு இவ்வளோதோட ஆழத்தை பார்த்து கொடுத்துருக்காங்க பாருங்க. வடிவேலு சொல்லுவாள், செத்தீர்கள்னு. நீங்கள் செத்தீர்கள் தான், வேற ஒன்றும் வழியே கிடையாது. நான் வளர்த்த நாய் தான் என்னை கடிச்சிட்டு, அதுக்கு தடுப்பூசி நான் போட்டுக்கிறேன். 10 வெறிநாயை கூட்டிட்டு வந்து என் மேலே கடிக்க விட்டி, அது எப்படி? இவனுங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருப்பானுங்கல்ல, அது வெளியில வந்தால் தானேங்க தெரியும்.
கொடுத்துருப்பாங்க.
பொறுக்கி என்ன சொன்னிச்சுன்னு இன்னொரு 10 பொறுக்கியை பற்றி இந்த பொறுக்கி என்ன சொன்னிச்சுன்னு இந்த பொறுக்கிட்ட கேட்டால் தானே தெரியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center, Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open, apply online.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
pollachi பாலியல் வன்கொடுமை வழக்கில் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு தண்டனை பற்றி முதலில் உங்களுடைய பார்வை.
நல்ல தண்டனை கொடுத்த நீதிபதிக்கு என்னுடைய தலை வணக்கமான வணக்கம் தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்தது சிபிஐக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களும் அந்த யார் யார் விட்னஸோ அவங்கள வெளில காட்டி விடாமல் அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. யார் யார் சொல்லலை, இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாருன்னு. அது சிபிஐக்கு வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த வழக்கை வந்து முற்ற முதலாக ஆதி அங்கமாக சில பேரை விடுவிச்சிருக்காங்கங்கிறது வாண்டன்லியாக சிலது தெரியுது.
அது ஆரம்பத்தில் பேர் அடிபட்டது, அதுக்கப்புறம் அவங்க பேரே வெளியில் வரலை இந்த வழக்கில். அதனால் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக விசாரிச்சிருக்கு. ஏன்னா சிபிஐ பற்றி சொல்லப்போனால் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் விசாரித்த சிபிஐ ரிட்டையர்ட் ஆகிற ரகோத்தமன் ரிட்டையர் ஆனது பிறகு சொன்னார், அப்போ நிறைய அரசியல் தலையீடு இருந்தது, என்னால் அந்த வழக்கை நான் முழுசாக விசாரிச்சேன்னா சொல்ல முடியாது, நிறைய பொலிட்டிக்கல் ஆளுகளை விசாரிக்க வேண்டியது இருந்தது, ஆனால் நான் விசாரிக்கலை, அப்படி விசாரிக்க முடியலைன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஒரு விசாரணை என்பது ஒரு முடிஞ்சிருக்கு, சரி, காயம்பட்ட குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும் ஜட்ஜ்மெண்ட், அப்படி தான் விமர்சிக்க முடியும். வேறு எப்படி சொல்கிறது?
அடிப்படையில தமிழக காவல்துறையிலிருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டதற்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணம் இந்த தீர்ப்புல எங்கேயாவது வெளியே வந்திருக்கா? உங்களால புரிஞ்சிக்க முடியுதா?
காரணம் ஒன்றும் இல்லைங்க, போராட்டங்கள் அதிகமாக வெடிச்சுது. ரெண்டாவது அப்போ இருந்த ரூலிங் பார்ட்டி வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தார், 2019 நான் சொல்கிறது.
சரி.
அப்போ அவங்க கட்சியில் உள்ள மிக முக்கியமான மந்திரிகள் பேர், மிக முக்கிய சபாநாயகராக இருந்தவங்க பேரெல்லாம் அடிபட்டுச்சு.
ம்
அதில் அடிப்பட்டப்போ இங்கே ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு, இங்கே பிரச்சனை அதிகமாகிட்டு காவல்துறைக்கும் ஒரு உச்சக்கட்ட நெருக்கடி வந்துருச்சு. அப்போ சிபிஐக்கு மாற்றி தான் அவன ஒரு வழி இல்லை, ஏன்னா இவங்க ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்குள்ளே இவங்க சரியாக விசாரிக்க மாட்டாங்கன்னு எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமாக டைட் பண்ணாங்க. அப்போ சிபிஐயில் அவங்க வந்து அப்போ வந்து பிஜேபியோட அலைன்ஸில் இருந்தாங்க. சரி, இப்படியே மத்திய அரசார் கரெக்டாக அப்படியே அந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதுதான் அதுக்கு நிஜம். ஏன்னா வச்சுக்கிட்டு மல்லு கட்டாமல் சிபிஐயில் இருக்குது சிபிஐயில் இருக்குன்னு அவங்க இருந்த வரையும் ஓட்டிட்டாங்கல்ல. வழக்கு சிபிஐயில் இருக்குது, ஒரே வார்த்தை முடிச்சுக்கலாம். நம்மள்ட்ட இருந்தால் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் நமக்கு வந்துடுது, நம்ம தான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒன்று ஒன்றுக்கும். சிபிஐ மேலே சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
இந்த தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட தண்டனை விவரம், அந்த அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான இந்த தொகை, இது எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, தண்டனை விவரங்களை பொறுத்தவரையிலையும் நான் சொல்லிடுறேன் ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து.
ம்
A1 Sabarirajan 4 ஆயுள் தண்டனை, A2 Thirunavukkarasu 5 ஆயுள் தண்டனை, A3 Satish 3 ஆயுள் தண்டனை, A4 Vasanthakumar 4 ஆயுள் தண்டனை, A5 மணி என்கின்ற மணிவண்ணன் 5 ஆயுள் தண்டனை.
ம்
நீங்கள் கூட கேட்கலாம், A1க்கு 4 ஆயுள் தண்டனை, A5க்கு எப்படி சார் 5 ஆயுள் தண்டனை வந்தது, அஞ்சாவது குற்றவாளி ஏன்னா அக்யூஸ்ட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம் ம்
அந்த மணி என்கின்ற மணிவண்ணன் தான் பல குரலில் பேசுறது, பொண்ணுங்கள்ட்ட பேசி லேடிஸ் மாதிரிலாம் பேசி பிக்கப் பண்ணுறது.
ம்
ஸோ அவன் அவனுக்கு தண்டனை. A6 பாபுக்கு 1 ஆயுள் தண்டனை, A7 Haroon Balu 3 ஆயுள் தண்டனை, A8 அருளானந்தத்திற்கு 1 ஆயுள் தண்டனை, A9 அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை.
ம்.
இதுதான் தண்டனையோட விவரம். இதில்
கூடுதலா இன்னொரு தகவல் சார், இப்ப அடிப்படை மக்களுடைய கேள்வியாக இருப்பது இந்த A1 A2 A3ன்னு வகைப்படுத்துறாங்களே இந்த பட்டியல், அது எப்படி கணக்கிடுறாங்க A1 A2?
வழக்கை பொறுத்தவரை குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி செய்கிறதா. இப்போ கொலை வந்து அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த இடத்துல ஒரு இடத்துல நடந்திருக்கு. ஆனால் அழைச்சிட்டு வந்தது நானாக இருப்பேன், என்னையிலேருந்து வழக்கு ஸ்டார்ட் ஆகும்ல, நான் தான் உங்களை கொலை செய்யறதுக்கு கூட்டிகிட்டே வந்திருப்பேன்.
சரி. ம் ம்
அந்த மாதிரி தான் வகைப்படுத்தணும். இப்போ உங்களுக்கு என்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்குல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் A1 யார்?
ம்
நாகேந்திரன். நாகேந்திரன் கொலை செய்தாரா? கத்தி எடுத்து வெட்டினாரா?
கிடையாது.
ஜெயிலில் இருந்தார். அப்போ எப்படி A1 அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது?
புரிதலுக்காக சொல்கிறேன். A2 Ashwathaman அவர் என்ன வெட்டினாரா, கொலை செஞ்சாரா, அந்த இடத்துக்கு வந்தாரா? இல்லை. யாரு திட்டமிட்டா, யார் வகைப்படுத்தினா, யார் இந்த கொலையை நேரேஷன் பண்ணி கொடுத்தா அப்படின்றது தான் விஷயமே ஒழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. யாருக்கா வேண்டி நடந்துச்சு அப்படின்றது தான் கேள்விக்குறி. அந்த அடிப்படையில் தான் ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கும்.
கடந்த காலங்கள்ல தொடர்ந்து ஒரு 6 ஆண்டு காலம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த தீர்ப்பு வந்திருக்கு.
பெயிலே கிடையாது அவங்களுக்கு. இடையில ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டுருச்சு. pollachi பாலியல் சம்பவத்தில் வந்து பெயிலில் விட்டாங்கன்னு. ஆக்சுவலாக பெயிலில் விட்டாங்க. அது எந்த கேஸ்லன்னா வெளில வரல, அதுக்கு பிணை கிடைச்சிது. முதல்ல இந்த வழக்கு ட்ரிகர் ஆனதே வந்து இன்னும் சரிவர யாருக்கும் புரியப்படலை. ஒரு நண்பன் இப்போ காரு ஒரு 4 பேர் உட்கார்ற காரு கற்பனை பண்ணிக்கிடுங்க என்னோட சகோதர சகோதரிகளை. ஃப்ரண்ட்டில் வண்டி ஓட்டுறோம் இப்படி உட்காந்துருக்கான். இதில் ஒரு சீட் இருக்கா, கேமரா வரைக்கும் இருக்குது, ஒரு சீட் இருக்கா, இந்த சீட்டில் ஒருத்தன் உட்காந்துருக்கான். இவனோட டெக்னிக்கே இதுதான். அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து என் தங்கச்சி அங்கே இறக்கி விட்டுறேன்னு சொல்கிறான். அவனோட தங்கச்சி அங்கே இறக்கி விட்றான்னு. அப்போ ஏறி அந்த தங்கச்சி உட்காருது, பொண்ணு உட்காருது, பின்னாடி சீட்டில் உட்காருதா. இவனுக்கு இப்படி திருப்பி திருப்பி பேச்சு கொடுத்துக்கிட்டே வரக்குள்ள என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நேரம் அண்ணா என்னன்ட்டு சென்டருக்கு வந்துடுவாங்க, மிடிலுக்கு காரோட வியூவுக்கு வந்துடுவாங்க. ரெண்டு பக்கமும் சீட்டு கற்பனை நல்லா பண்ணியாங்க. டிரைவிங் சீட்டு, இதில் பின்ன லெஃப்ட் கில்லர் சீட்டு வச்சாங்க, சென்டருக்கு வந்துடுவாங்க. டக்குன்னு ஒரு சின்ன சிக்னலில் ஒரு ஸ்லோவில் 2 பேர் ஏறிடுவான். டோட்டல் லாக், நீ வெளியாக முடியாது வண்டியை விட்டு. இப்படி பண்ணி அந்த பொண்ணு வண்டியிலே திடீர்னு ஒரு முத்தமோ திடீர்னு ஒரு தொடக்கூடாத இடத்த தொட்டுறது, அதை வீடியோ எடுத்துறது. ஃப்ரண்ட்டில் உள்ள வீடியோ எடுத்துருவான். எடுத்தோடனே அந்த பொண்ணு பயங்கரமாக ஃபைட் பண்ணோன்னே, டே லைட்டு வேறு, பயங்கர ஃபைட் பண்ணோன்னே ஒரு வழியில் இறக்கி விட்றானுங்க. அப்போ செயின் அறுத்துக்கிட்டு தான் இறக்கி விட்றானுங்க. இவனுங்க வெறும் pollachi யில் வெறும் ரேப் மட்டும் தான் பண்ணானுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை, வழக்கில் ஜட்ஜ்மெண்ட்டை பாருங்கள், இவனுங்க நகை பணம் அந்த பெண்களை பல முறை மிரட்டி வாங்கியிருக்கார்கள். கன்னியாகுமரி காசி மாதிரி. அந்த பொண்ணு இறங்கி போய் நேரம் அவங்க அண்ணன்னு சொல்லி, என்னடா உன் ஃப்ரெண்டு பொறுக்கி பசங்களா இருக்கானுங்க, இந்த மாதிரி என்கிட்ட பண்ணிட்டாருங்கடான்னு சொன்னோன்னே, இவன் போய் முதல்ல சொன்னதை யார்கிட்ட சொல்கிறாருன்னா pollachi jayaram தான் சொல்கிறான். ஏன்னா அந்த ஏரியாவில் அவர் தான் வாய்ஸான ஆள், மறுபடியும் சீட்டு கொடுத்து அவர் ஜெயிச்சிருக்காரு. அவர்கிட்ட போய் சொல்லக்குள்ள அவர் இதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. அப்போ ஏன் pollachi jayaraman போய் சொன்னாங்கிறதுல நீங்களே பதில் புரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதில்ல. ஸோ அடுத்தது அதோட நீட்சியாக என்ன ஆகுதுன்னா, அண்ணங்காரல்ல கோவம் வந்துட்டு நேராக போய் அவனை அடிக்கிறானோ, அண்ணனை போய் அடிக்கிறானோ, அவனும் திருப்பி அடிக்கிறான். அதில் வழக்காயிடுது அவனு மேலே. இந்த அண்ணங்காரனை அடித்த வழக்கில் சண்டை கேஸு, ஹட்டு கேஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் உள்ள அதில் தான் பெயில் கிடச்சிது. இந்த வழக்கில் பெயில் கிடைக்கவே இல்லை. 2019 உள்ளதான் இருந்தானுங்க. வழக்கு விசாரணை நடந்து கொண்டே தான் இருந்தது. குண்டர்கள் தடுப்பு சட்டம் போட்டிருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு தான் இப்போ ஜட்ஜ்மெண்ட் இந்த வாசிச்சிருக்காங்க இன்னைக்கு. இதுதான் இந்த வழக்குடைய ஆரம்பம். ஒரு நெருங்கிய நண்பனுடைய தங்கைகிட்ட விளையாண்டது தான். இல்லைன்னா கூட அந்த வழக்கு இன்னும் டிலே ஆகிருக்கும். அவங்க ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்தப்ப பல வீடியோக்கள் டெலீட் செய்யப்பட்டது, பல வீடியோக்கள் அழிக்கப்பட்டது. அதில் ஒரு சிலது தான் அந்த வீடியோக்கள் வெளியே வந்துச்சு. இந்த அண்ணா விட்டுருங்கள் அண்ணா அப்படின்னு சொன்னது. இன்னொன்று, மிக முக்கிய அரசியல் பிரமுகருடைய மகன் பேசிய ஆடியோ ஒன்று இருக்கே, எங்கள் அப்பா யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நீலாம் வெளிலே போக முடியாது, அட்ரஸே இருக்காது, உன் குடும்பமே வாழாது, உன் குடும்பத்தையே வெட்டி போட்டுருவோம். வந்துச்சா இல்லையா ஆடியோக்கள் சாட்சி சொன்னாங்க. ஆனால் ஒருவர் கூட பிற சாட்சி சொல்லலை, அத்தனை பேரும் சாட்சி சொன்ன ஒரு அபூர்வ வழக்காக நான் அதை பார்க்கிறேன்.
ம்
மற்ற வழக்கு இதுக்கு என்ன அபூர்வம்னா, மற்ற வழக்கில் யாரோ ஒருத்தவங்க தெரியாதுன்ட்டு போயிடுவாங்க. பிறர் சாட்சி தமிழில் ஹோஸ்டேல் ஆவாங்க.
ம்
இதில் யாருமே ஹோஸ்டேல் ஆகலை, அப்படி பேர் சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ பாதிப்புகள், அவ்வளோ வன்முறைகளை இவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் நஞ்சம் இல்லை இவங்க நிகழ்த்திய வன்முறையெல்லாம். அதில் ஒன்று சொல்லுதில்ல, உன்னை நம்பி தானே வந்தேன், இப்படி பண்ணுறியே, நீ பொறுக்கியா, நீ லூசா, நீ எல்லாம் கேட்குது இல்லை.
ம் ம்
இவனோட பிஹேவியரே அப்படி இருந்திருக்கு. ஃபுல் டைம் ஜாப்பே இவனுக்கு இதுதான், முழு நேர வேலையே இதுதான், வேறு எந்த நோட்டிஃபிகேஷனும் கிடையாது.
முழு நேரமா ம்.
பொண்ணுங்க பார்க்கறது, கார்னர் பண்ணுறது, தூக்குறது, பொண்ணுங்களை பார்க்கறது, கார்னர் பண்ணுறது, தூக்குறது, இதுதான் முழு நேர வேலையாக இவர் இருந்திருக்கிறார்கள். அது நீதிபதி தெளிவாக சொல்லியிருக்காங்களே. அதில் எந்த jobless persons, only sexual harass in full time job judgement.
இல்லை, இவ்வளவு கொடுமையான ஒரு மனப்பான்மை உள்ளவர்கள் சிக்கியிருக்காங்க. ஆனா இவ்வளவு நடந்த பிறகு சிக்கியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு கவனமா அவங்க இருந்திருக்காங்க, எச்சரிக்கை.
அவனுங்க ஒன்றும் எச்சரிக்கையாகலாம் இல்லை, அவனுக்கு எந்த பயமுமே இல்லை.
ம் ம்
ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர்றானுங்களே பார்த்தீங்களா, அவனுக்கு ஹேர் கட்டை பார்த்தீங்களா? இங்கே நம்ம கூட இப்படி வெட்டுறதுக்கு கொஞ்சம் யோசிப்போமியா, நம்மளை யாராவது பொறுக்கின்னு நினச்சிருவாங்களா, அப்படி ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ என்னடா அப்படின்னு.
ஒரு கோடு போடுறதுக்கு யோசிப்போம்.
அதுக்காக வேண்டி எனக்கு நிறைய, நமக்கு நிறைய முடியல கோடெல்லாம் போடணும்னு ஆசையெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை.
குடும்பத்திலே இலக்காரமா நம்மளை பார்ப்பாங்க.
ஆனால் அது ஒரு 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 அப்பியரன்ஸ் தவறாக இருக்கும் அப்படின்றத விட்டு நான் அதெல்லாம் வெட்டுறதில்லை. குழந்தை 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 பசங்களுக்கு வெட்டி ஆசைப்பட்டுக்கிறேன். ஏன்னா நான் வெட்ட முடியாததில்ல அவனுக்கு வெட்டி விடுறது, கோடு போட்டு விடுறது.
சரி.
ஆனால் அவனுங்க அழகாக கோடு போட்டு ட்ரிம்மை பண்ணி காஸ்டியூம்ஸு, ஒயிட் ஷர்ட்டு, கொஞ்சம் கூட ஒரு அக்யூஸ்டுக்கான தன்மையில் வரவே இல்லை. அப்போ அவனுங்களுக்கு அவ்வளோ தன்னம்பிக்கை கொடுத்தது யார்? இந்த வழக்கில் நீங்கள் விடுதலை ஆகிடுவீங்கன்னு தானே யாரும் சொல்லியிருக்காங்க. நீங்கள்லாம் உங்களை எல்லாம் இப்போ எல்லாம் பேசியாச்சு, நீங்கள் இந்த வழக்கில் விடுதலை ஆக போகிறீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி தானே அவனுங்க வாயை திறக்கணுங்க முதல்ல. இந்த வழக்கில் அவனுங்க வாயை திறந்தா தானே தெரியும்.
ம்
அப்போ அவனுங்க நீ இந்த குற்றத்தை ஏற்றிட்டு அப்படியே அமைதியாக இருங்கடா, நான் இவனோட மட்டும் பொறுக்கின்னு சொல்லல, இன்னும் ஒளிஞ்சிருக்க பொறுக்கின்னு கேட்குறேன். ஜெயகாந்தன் சொல்லுவார், ஜெயகாந்தன் தான் சொல்லுவார், ஒத்துக்கொண்டவர்களெல்லாம் இங்கே கெட்டவர்களாகவும் மறைக்கப்பட்டவர்களெல்லாம் புனிதர்களாகவும் காமிப்பது எவ்வளோ பெரிய அநீதின்னு ஜெயகாந்தன் சொன்னது. எழுத்தாளர் நேற்று என்னோட ஸ்டேட்டஸே அதுதான், என்னோட ஸ்டேட்டஸே அதுதான்.
ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தீங்க, பார்த்தேன்.
pollachi கவனி தான் வத்தேன்.
ம் ம்
மாட்டினவனே எல்லாம் திட்டுறான், மாட்டாமல் ஒளிஞ்சவெல்லாம் யாரா, மற்றவனை காவந்து பண்ணவெல்லாம் யார், அவன்லாம் தெரியணும்ல. அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை, எந்த கட்சியும் பேசலைங்க, வாயே திறக்கலை, எல்லாருமே சைலண்ட்டு.
ம்
நமக்கு என்ன நமக்கு என்னன்னு. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள்லாம் பின்னாடி இருக்கிறாங்க, பின்னின்று இயக்குறாங்க அப்படின்றது தெரியணும்ல. எப்படி இவனுங்க இவ்வளோ தில்லா கோர்ட்டுக்கு வந்தானுங்க, நம்ம எங்கே தண்டனை ஆகிட போகிறோம், நமக்கு தான் எல்லாம் சரி பண்ணிட்டாங்களா வந்துடுவோம் அப்படின்ற மனநிலையில தான் அவங்க வந்தது.
இல்லை கொஞ்சமாவது ஃபியர் இருக்கும். சிரிச்சவனையே போகிறானுங்க, சிரிச்சவனையே வர்றானுங்க.
இல்ல தப்பிப்பதற்கான ஏதாவது வாய்ப்பு இருந்திருக்குமா உள்ளபடியா அவங்களுக்கு?
அதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இல்லை, 100% இல்லை.
ம் ம்
அதுக்கெல்லாம் அப்பீல் போனாலுமே இதே ஜட்ஜ்மெண்ட் இன்னும் கூடுதலாக கூட பனிஷ்மெண்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
மேல்முறையீடு போனோம் இறுதியா.
மேல்முறையீடு போய் எடா கூடமா ஆகும். எங்கள் ஹோட்டல் சரவண பவனுக்கு 10 வருஷம் தான் தண்டனை கொடுத்தாங்க பூந்தமல்லி நீதிமன்றத்தில் 2009ல்.
ம் மேல்முறையீடு போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு.
செவனேன்னு இருந்திருந்தாலே 2019 வெளில வந்திருப்பாரு. எப்படியும் பெயிலில் இருந்த காலம் போன காலம்னு அதில் ஒரு வருஷம் வந்திருக்கும். ஒரு 8-9 வருஷத்துல வெளில விட வந்திருக்கலாம்.
மேல்முறையீடுல போய் சிக்கிட்டாரு.
மேல்முறையீடு வந்து பானுமதி அம்மாட்ட வந்து லைஃபாக மாறிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டு போய் அங்கேயும் லைஃபாக மாறிடுச்சு. மரணப்படுக்கையில் கொண்டாந்து போட்டு தூக்கி அந்த உள்ள வந்ததில்ல கடைசியாக வர. அதனால் எந்த வழக்கு எப்படி வேணுமோ மாறும். அதான் மாண்புமிகு நீதியரசர்கள் அவங்களோட பார்வையில் அந்த வழக்கு எப்படி தெரியுது அப்படின்றது தான்.
ம்
நானும் அந்த pollachi judgement ரொம்ப ரொம்ப ஆர்வமாக உட்காந்து பார்த்தேன், என்னென்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு. நான் நினைத்ததை விட கூடுதலாக கொடுத்துருந்தார்கள்.
இல்ல குறிப்பா இந்த தீர்ப்பில் நீங்க ஒரு வழக்கறிஞராக இந்த பாயிண்ட் ரொம்ப வேலிடா இருக்கு அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க சுட்டி காட்டி?
இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட், இப்போ உங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனை,
ம் ம்
ஒரு 10 வருஷம் தண்டனை, ஒரு 5 வருஷம் தண்டனை, இப்படி தண்டனை பிரித்து இருக்குன்னு வச்சு ஒரு ஒரு குற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பிரியும் அது.
ம் ம்
அப்போ என்ன ஆகும்னா, ஏக காலத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு லைஃப் நீங்கள் அனுபவித்த உடனே
ஒரு லைஃப்ன்றது எத்தனை ஆண்டு? 14 ஆண்டு.
14-15 ஆண்டுகள் கணக்கு.
ம்
ஆனால் அது வரையறை கிடையாது. நாதுராம் கோட்சே கேஸில் வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. நாதுராம் கோட்சே வந்து 14 வருஷம் இருந்துட்டேன், என்னை விடுதலை பண்ணுங்கன்னு போனப்ப 14 வருஷத்தில் விடுதலை பண்ணுங்கிறது மேண்டேட்ரி கிடையாது, உங்களோட உரிமை கிடையாது. அது அது அரசாங்கமாக பார்த்து மன்னிச்சு விடுறது, பொது மன்னிப்பு.
ம்
அது 10 வருஷத்தில் விட்டாங்களே, போன பீரியடில் விட்டாங்க 10 வருஷத்தில்.
இந்த 7 பேர் தான் அப்படிதானே?
எழுவர் விடுதலை வந்து சுப்ரீம் கோர்ட்டு விட்டது.
அதுல எப்படி அது?
அது வந்து கவர்னருடைய தவறுனால அவங்க வெளியே வந்தாங்க. கவர்னர் இவ்வளோ நாள் ஒரு மனுவை நீ எப்படி வச்சுக்கிட்டு இருந்த தண்டனை காலத்துக்கு, அது ஃப்ரீ மெச்சூர்டு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, முன்கூட்டியே விடுதலை செய்தல்.
சரி சரி சரி. ம் ம் ம்
அது வேற வழக்கு, அதுக்கே 1 hour வேணும் பேச. இதில் இப்போ எப்படி இந்த வழக்கில் எப்படி மாட்ட போறானுங்கன்னா, முதல் ஆயுள் தண்டனை முடியுதா, அதுக்கு அடுத்தது அடுத்த ஆயுள் தண்டனை ஸ்டார்ட் ஆகுது.
ம்
தனித்தனியானா 60 வருஷம் உள்ள இருக்கணும், அதுக்குள்ள செத்தே போயிடும், வயசாயிடும்ல. தனித்தனியாக ஸ்டார்ட் ஆகுது, ஒன்றா ஸ்டார்ட் ஆகுது. ஒன்றா ஸ்டார்ட் ஆனால் ஈஸியாக தப்பிச்சிருவானுங்க.
ம் இது முடிஞ்ச உடனே அடுத்து ம் ம்
தனித்தனியாக ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ஆயில், ஒரு ஆயில் முடிஞ்சிட்டா 15 வருஷம் ஆகிட்டா மறுபடியும் ஸ்டார்ட், அடுத்த ஆயில்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் அது. இது வந்து ஒரு மிக தெளிவான ஜட்ஜ்மெண்ட் அந்த அம்மா கொடுத்தது. அந்த அம்மாவோட பொற்பாதங்களுக்கு நம்ம வந்து தலை வணங்கணும். ஒரு மனுஷங்க தானே அவங்களும், அவங்க அவ்வளோ எவ்வளோ அந்த தீர்ப்பை உபரிச்சு இவ்வளோதோட ஆழத்தை பார்த்து கொடுத்துருக்காங்க பாருங்க. தனித்தனியாக போகுது. நீங்கள் செத்தீங்க, செத்தீர்கள், வடிவேலு சொல்லுவார்ல செத்தீர்கள்னு, நீங்கள் செத்தீர்கள் தான், வேற ஒன்றும் வழியே கிடையாது. இந்த ஒரு ஆயில் தானே இருந்தான் பார்த்தீங்களா, இந்த மற்றவன் போகிறான் பாருங்க அப்பீலுக்கு, அதுலேயும் இவனுக்கு ரிவர்ஸ் ஆச்சுன்னா இவனுக்கு 5 5 ஆயில் கொடுத்தாலும் கொடுத்தது தான்.
ம்
இப்போ சமீபத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, அதேமாதிரி வேல்முருகன் நீதிபதிகிட்ட மொத்தம் 8 பேர் அக்யூஸ்டு, 2 பேர் மட்டும் தான் கன்விக்ஷனு, பாக்கி 6 பேர் அக்யூட்டல்.
ம்
போக்சோவில் ஒரு 18 வயசு கீழே உள்ள பொண்ணை விபச்சாரத்தை ஷார்ட்டாக சொல்லிடுறேன், விபச்சாரத்தை பயன்படுத்திடுறாங்க.
ம் ம் ம்
அப்பீல் வந்து பாக்கி அந்த 2 அக்யூஸ்ட் உள்ளே போனாங்களே, 7 வருஷம் 7 வருஷம் தான் தண்டனையே.
ம்
ஆல்மோஸ்ட் அவன் 4 வருஷம் உள்ளே இருந்துட்டான், 3 வருஷம் தான் இருந்தான். அப்பீல் வந்தோடனே நீதிபதி பார்த்தாரு, எப்படி பாக்கி பேரெல்லாம் விடுதலை ஆனாங்க, எங்கே இருக்காங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க, கொஞ்சம் நேரில் பார்க்கணும்னு சொன்னோன்னே போலீஸ் போட்டு எல்லாரும் ஹைகோர்ட்டு தூக்கிட்டு வருது. ஒருத்தன் மணமேடை மாப்பிள்ளையாக வர்றாங்க, கல்யாணங்க உனக்கு புல் சட்டை போட்டு இந்த பால் இந்த பட்டு சட்டை போட்டு நிற்கிறான் வந்து மனக்கோலத்தோடு வர்றாரு, மாமியார் வீட்டுக்கு வர்றாரு.
மனக்கோலத்தோட வராரு மாமியார் வீட்டுக்கு.
வந்தோன்னே ரைட்டுப்பா, உங்கள் எல்லாருக்கும் ஆயுள் தண்டனைப்பா, எப்படி விடுதலை பண்ணீங்க இந்த வழக்கில்? 6 பேருக்கும் ஆயுள் தண்டனை.
நீதியரசர் கொடுத்தது.
நீதியரசர், ஐயா இன்னைக்கு எனக்கு கல்யாணம் ஐயா அப்படின்னா, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஒரு 14 வயசு பொண்ணை வேட்டை என்னப்ப நல்லா இருந்ததா? அங்கே லைஃப் தான் ஓடு. ரைட்டு, நீ யாருப்பா 7 7 வருஷம் நீங்கள் ஏதாவது பேச போறீங்களா? நாங்கள் எதுவும் பேசலைங்க, நீங்கள் அப்பீல் வந்ததுனால போயிடுச்சிங்க, ஓடி போங்க. 7 வருஷம்னு 3 வருஷம் தண்டனை முடிச்சுட்டு வெளில வந்துட்டான். அவனை எவ்வளோ குலவெறியோடு இருப்பானோ பார்த்துங்க இவன் மேலே. டேய் நீ அப்பீல் போகிறது விட்டுதாலும் நாங்களும் மாட்டணும்னு. ஸோ அப்பீல் போகிறதுல இப்படியும் ரிஸ்க் இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
சரி சரி, குறுக்கீடுக்கு மன்னிக்கணும் சார்.
அதுக்கு சொல்ல
இன்னொரு தரப்பு எழுதுறாங்க, அவங்களுடைய மன ஓட்டம் என்னவா இருக்குன்னா புரிதலுக்காக நான் கேட்கிறேன். இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றோம், இத்தனை பெண்கள் ஏன் முதல்ல போகணும், ஒரு ஆணை நம்பி ஏன் போகணும் அப்படின்ற ஒரு தரப்பும் எழுதிட்டு இருக்காங்க.
இது சாமானியனா எனக்கு இந்த கேள்வி உண்டு. ஆனால் ஒரு வழக்கறிஞராக நான் அப்படி பேச முடியாது. ரேபிட்டோ பைக் வருது, ஏறி போகிறீங்க, ஆக்சிடென்ட் ஆகி செத்துடுறோம், இவன் ஏன் ரேபிட்டோ பைக்கில் போனான்னு கேட்பீங்களா?
முடியாது, வாய்ப்பு இல்லை.
சொல்லுங்கள். ஃப்ளைட்டில் போகிறீங்க அமெரிக்கா, ஃப்ளைட்டு தண்ணிக்குள்ளே போடுது, அட்லாண்டிக் கடலுக்குள்ளே போயிடுது, இவன் ஏங்க ஃப்ளைட்டில் போனான்னு கேட்பீங்களா? ட்ரெயினில் போகிறீங்க, அங்கே இவன் ஏன் ரயிலில் போகணும் அப்படின்னு கேட்பீங்களா? நான் தனியாக ட்ரெயினில் போகிறேன், என்னை ட்ரெயினில் ஒரு 10 பொறுக்கி நாய்ங்க என்னை ரேப் பண்ணிடுது, இவன் ஏங்க தனியாக போனா ஊரே கூட்டிகிட்டு போக முடியும்? எனக்கு ஒரு அநீதி ஏற்பட்டிருக்கு, அந்த அநீதிக்கு விடுவு மோட்சம் கேட்குறேன், இவளுக்கு ஏன் அங்கே போனாளுங்கன்னு கேட்குறது ரொம்ப தப்பா இல்லையா அந்த கொஸ்டின்?
இல்லை, அப்படி எழுதுறவங்களோட சிந்தனை என்னவா இருக்குன்னு கேட்கணும். என்ன சமூக ஓட்டத்துல எழுதுறாங்க?
அப்போ நீங்கள் இந்த குற்றத்தையெல்லாம் ஏற்றுக்கணும். உங்கள் தங்கச்சியாக இருந்தால் அப்படி எழுதுவீங்களா? உங்கள் அக்காவாக இருந்தால் எழுதுவீங்களா? உங்கள் அம்மாவாக இருந்தால் எழுதுவீங்களா? உங்கள் நெருங்கிய சொந்தக்காரனாக இருந்தால் எழுதுவீங்களா? நான் சொல்கிறேன், என்னோட மிகப்பெரிய எதிரியோட மகளுக்கு நேர்ந்திருந்தா கூட என்னால் அப்படி பேச முடியாது. என் எதிரிங்கிறது அவனோட, அவன் பொண்ணோட இல்லை. அவன் பொண்ணு எனக்கு மக தான், அவளும் எனக்கு சகோதரி தான். அவன் சத்தம் போட்டது ஏன் நமக்கு மட்டும்? இது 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 பாகிஸ்தானில் நிகழ்ந்திருந்தாலும் தப்பு தான். அவன் நாட்டில் உள்ளவனோட சித்தாந்தம் தான் எனக்கு எதிரி, அந்த நாட்டில் இருக்க பிரஜைகள் எனக்கு எதிரி இல்லை. அவன் என்ன மாதிரி ஒரு சிட்டிசன், அவனும் பாவம் குடிமகன். நான் எப்படி அவனை எதிரியாக நான் நினைக்க முடியும்? ஏதோ ஒரு 10 பேர் பொறுக்கி வந்து இதே மாதிரி பண்ணிட்டதுனால ஒட்டுமொத்த பொள்ளாச்சியே கெட்ட ஊருன்னு எழுதிருவியா?
சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
தைரியம் இருக்கா? எழுத தைரியம் இருக்கா? பொள்ளாச்சி எவ்வளோ சூப்பரான ஊர், ஆனைமலை இருக்குது, டாப் ஸ்லிப் இருக்குது, எப்பயும் மழை பெய்யும், தென்மேற்கு பருவம் பெய்யும், மாசாணியம்மன் கோயில் இருக்குங்க, எவ்வளோ அழகான இயற்கை வளத்தோடு உள்ள ஊர். அந்த மக்கள் அவ்வளோ பண்பானவர்கள், வாப்போன்னு பேச மாட்டாங்க, வாடா போடான்னு பேச மாட்டாங்க, ஏங்கன்னு வாங்கன்னு அப்படி பேசுவாங்க. அதை எப்படி ஒருத்தன் செஞ்சதுனால எப்படி ஒட்டுமொத்த ஊரை கெட்ட ஊரை எழுதிருவியா? எழுதுவியா? இந்த பெண்கள் தாங்கள் நம்பிய காதலர்கள், எதிர்கால கணவர்கள், 1000 கனவுகளை சுமர்ந்தவர்களோடு போணுச்சு.
ரைட், நீ உன் பாணிக்கே வர்ற. ஒரு பண்ணை வீட்டுக்கு போனது தவறாகவே இருக்கட்டும். மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கும் பண்ணை வீட்டுக்கு போனதும் ஒன்று தானே. மெரினா பீச்சில் உட்காந்து பட்டப்பகலுக்கு வாங்க கேமரா தூக்கிட்டு போவோம், எப்படி உட்காந்துருக்காங்க காதலர்கள் பார்த்துட்டு வந்துடுவோம், எப்படி இருக்கிறாங்க
பார்க்க முடியாது, பதிவு பண்ண முடியாது.
பார்க்க பதிவு பண்ண முடியாதுல்ல, ரெக்கார்ட் பண்ண முடியாதுல்ல. அவங்க பண்ணை வீட்டுக்கு நம்பி போனாங்க. அது உடல் இச்சைக்காகவே போயிருக்கட்டும். நான் விரும்பியவனுடன் நான் படுப்பதற்கு தான் அங்கு சென்றேன். கண்ட பொறுக்கிகள் என்னை பாய்வதற்கு செய்யலை.
ம்.
சரியா? நான் வளர்த்த நாய் தான் என்னை கடிச்சிட்டு, அதுக்கு தடுப்பூசி நான் போட்டுக்கிறேன். 10 வெறிநாயை கூட்டிட்டு வந்து என் மேலே கடிக்க விட்டி, அது எப்படி? நான் வளர்த்த இல்லைங்க, என் கூட்டு ஜல்லிக்கட்டு மாடு அதுதானே என்னை முட்டிருச்சு.
ம். ம்.
நான் தானே வளர்த்தேன், அந்த முட்டுன்னு எனக்கு தெரியுமே, முட்டிருச்சே. நான் தையல் போட்டுக்கிறேன், நான் மாட்டை கொன்ற முடியாது. அதிகபட்சம் அந்த மாட்டை கொண்டு நான் கறி கூட ஆக்கி தின்னுட்டு போயிடுறேன்.
ம்.
அது நான் வளர்த்தது. ஆனால் நீ 10 வெறிநாயை கொண்டாந்து விட்டு, சொரிநாயை கொண்டாந்து விட்டு பாய விட்டில்ல, அது தப்பா தெரியலையான்னு கேட்குறேன். இவங்கெல்லாம் கேட்ட கேள்விக்கு பதில் இதுவாகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கேட்டது.
இதை விட மென்மையாகவும் அறத்தோடும் எனக்கு பேச தெரியல. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே வர்ற, இங்கே எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா நீ ஏன் அங்கே போனேன்னு என்னை கேட்பியான்னு கேட்குறேன்.
ம்.
டேய், எனக்கு இங்கே நியாயம் ஏற்படல, அநியாயம் ஏற்பட்டிருக்கு. அந்த அநியாயத்தை செய்தவர்களை நீ கண்டிக்கணும், தண்டிக்கணும். அதுக்கு தொப்பு இல்லை, அதை பற்றி பேச தைரியம் இல்லை. இன்னும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான் பின்னாடி, அவனை பற்றி பேசுறதுக்கு தைரியம் வரல.
ம்.
யாராவது பேசியிருக்கார்களா? இந்த வழக்கு இவர்களோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களா? கிடையவே கிடையாது. 100 பெண்கள்னா 100 ஆண்களுக்கு இதில் பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆனால் பாக்கி பேரெல்லாம் நல்லவர்கள். ஜெயகாந்தன் சொன்னது தான். வெளில வந்தோடனே எல்லாரும் வந்து பத்தினியாக தான் சுற்றுறாங்க. மாட்டிக்கிட்டோன்னே அவங்கள மட்டும்
ம். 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 சொல்லாடல் தவிர்த்து.
தேப்பட்டம் கட்டி சொல்கிறாங்க.
ம்.
அதுதானே இங்கே நடக்குது. ஏன் இந்த பெண்கள் மட்டும்தான் பண்ணை வீட்டுக்கு போய் தவறுகள் நடந்துட்டான் அந்த உலகத்தில்? இது வெளியில வந்துச்சு. எங்கெங்க எல்லா தப்பும் நடந்துக்கிட்டே இருக்கு. சரி, ஆசிப்பாவுக்கு என்ன சொல்றீங்க? 5 வயசு குழந்தைய 3 நாள் வச்சு கற்பழிக்கிறதுக்கு என்ன இருந்திருக்க போகுது?
ம். குழந்தை.
அதில் வெறும் பிஞ்சில் என்ன இருந்திருக்க போகுது? அப்பா சிறுமி ஆசிப்பாவை என்ன சொல்றீங்க? சிறுமி ஆசிரி பக்கத்துட்டுக்காரனோட விளையாட போணுச்சு, அதை கொண்டு போய் ரேப் பண்ணி கொன்று அதை கொண்டாந்து மதுரவாயில் பைபாஸில் வச்சு பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறானே தஸ்வந்த்.
ம்.
அப்போ அந்த குழந்தை ஏன் விளையாட போணுச்சுன்னு கேள்வி கேட்குறீங்களா? கேளுங்க அந்த கேள்வி, அப்படிதான் கேட்டு பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஆணாதிக்கங்கிறது ஆணாதிக்கம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப தவறான கற்பிதம்.
ம்.
இதெல்லாம் பேசக்கூடாது. பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த பாதிப்புக்கு நிவாரணம் நம்ம மேற்கொள்கிறோம், நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் யாரெல்லாம் ஒளிஞ்சிருக்காங்களோ அவங்களாம் வெளில வர்றதுக்கு நம்ம பேசணும், கொள்ளணும்.
ம்.
அதான் இவ்வளோ நாள் நம்ம பேசுகிறோம். இப்போ டோட்டலாகவே அவங்கெல்லாம் புனிதர்கள் ஆயிட்டாங்க. வராதவங்கெல்லாம் வெளில வந்தவங்க இவனுங்க இந்த பொறுக்கிங்க மட்டும்தான் இப்போ அக்யூஸ்டு. பாக்கி பேர்லாம்
அரசியல் பின்புலத்தோடு ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு பேக்ரவுண்டு பொருளாதாரமும் எல்லாமே இருந்தால் நீங்கள் எப்படி வேணுமோ போயிடலாம், எல்லாரையும் விலை கொடுத்து வாசலாம். நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, அந்த சமூக ஆர்வலர்களே 2 நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், யாரை பேசுகிறா இதை பற்றின்னு.
ம். ம். ம்.
வெகு சிலரே பேசுகிறாங்க. பாக்கி பேர் பேச விரும்பலையா, இல்லை பேச பயப்படுறாங்களா, இல்லை என்னங்கிறதே தெரியல.
யாருன்னு தெரியாத Pollachi யில் யார் என்ன செஞ்சா, இதை நான் நேரடி தொலைக்காட்சிகள்லேயே இதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க, விவாதம் பண்ணியிருக்காங்க, புகைப்படங்கள் வெளியிட்டாங்க.
இந்த பின்னணி இருக்கு.
இன்றைக்கி ஆனால் அவங்கள பற்றியான எந்த விதமான தகவலுமே இல்லை. இந்த பொண்ணுங்க சாட்சி சொன்னதுங்கிறத மட்டும்தான் வெளில சொல்கிறாங்க. இவனுங்களோட கன்ஃபெஷன் என்ன சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டாங்களே. இவனுங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருப்பானுங்கல்ல, அது வெளியில் வந்தால் தானேங்க தெரியும்.
கொடுத்துருப்பாங்க.
பொறுக்கி என்ன சொன்னிச்சுன்னு இன்னொரு 10 பொறுக்கியை பற்றி இந்த பொறுக்கி என்ன சொன்னிச்சுன்னு இந்த பொறுக்கிட்ட கேட்டால் தானே தெரியும் மற்ற பொறுக்கியை பற்றி. அப்போ கேட்கணும்ல.
இந்த தப்பித்தவங்களை சொல்றீங்க.
நான் தப்பித்தவர்களை சொல்கிறேன், அவர்களை பற்றி இவனுங்களை கேட்டால் தானே தெரியும்.
தப்பித்தவர்கள், தப்பி பிழைத்தவர்கள்.
இந்த பொண்ணுங்க சொல்லியே இருக்கலாம், ரெக்கார்டாகவும் போயிருக்கலாம். அவனுங்களும் சொல்லியிருக்கலாம், ரெக்கார்டாகவும் போயிருக்கலாம். ஏன்னா இது எதுவுமே ஓப்பனாக விசாரிக்கப்படவே இல்லை. தமிழ்நாடு போலீஸ் தாங்க விசாரிச்சிருக்கணும். தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிக்கணும். இன்றைக்கும் சில வழக்குகளை விடாப்படியாக இந்த கவர்மெண்ட் வந்து சிபிஐ கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே, அது காரணம் அதுதான்.
அதுதான்.
நம்ம போலீஸ் விசாரித்தா டிரான்ஸ்பரன்சியாக விசாரிச்சிருவாங்க. நம்ம போலீஸோட விசாரணை முறையே வேறு. அவங்க ஒரு மாதிரி டெக்னிக்காக எல்லாத்தையும் பண்ணுருவாங்க. ஏன் சாத்தான்குளம் பெனிக் ஜெயராஜ் வழக்கு சிபிஐயில் தான் இருக்குது, இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடல.
ஆமா, இன்னும்
நம்ம போலீஸ் நேரம் போட்டிருப்பாங்க. அவனுங்கெல்லாம் அக்யூஸ் தான், அவனுக்கு அதை முடிஞ்சது கட்டங்காது. நம்ம போலீஸ் விரைந்து போட்டிருப்பாங்க. சரி, சிறிதாக இருப்பாங்களா? 540 கோடி ரூபா கண்டெய்னரு சிபிஐயில் தான் இருக்குது.
3 கண்டெய்னர் இன்னும்
3 கண்டெய்னர், ஒரு லாரி கூட நம்மள்கிட்ட இல்லை.
இல்லை, பணமா இருந்திருக்கு.
அது கண்டெய்னருக்குள்ளே பணமாக இருந்திருக்கு. இந்த ரயிலில் செல்லாத பணத்தை ஓட்ட போட்டு எடுத்தாங்களே சிபிஐ, அது என்ன யாருன்னே தெரியல.
ஆமா ஆமா
இங்கே பெரம்பூரில் ரயில் எடுத்து கொண்டு அடிச்சா பாருங்க, கடைசா பைத்தியம்னாங்க, அதுன்னாங்க.
ஆமா
3 சிக்னலை தாண்டி போகுது அந்த ட்ரெயின்.
ஆமா. பெரம்பூருக்கு 10 ஆண்டுக்கு முன்னாடி பெரம்பூர் கிட்ட போய் இடிச்சிடுச்சு.
பெரம்பூர் ஜீவா ஸ்டேஷனில் போய் அடிபடுது ரயில்.
அது அதிகாலையில முதல் ரயில்
பெனிக் இது இடையில வந்து பேசின் பிரிட்ஜ் இருக்கு, ஜீவா இருக்கு, அடிக்குது.
தாண்டி இருக்கு, ஜீவா தாண்டி இருக்கு, வியாசர்பாடி தாண்டி பெரம்பூர்ல போய் அடிச்சு.
3 ஸ்டேஷன்லையும் யாரும் கரண்ட் ஆஃப் பண்ண ஆள் இல்லையா? ஒரு ரயில் நிற்காம போயிட்டு இருக்குன்னா பைத்தியம்ட்டாங்க. பைத்தியத்தை எப்படி ரயிலை இயக்க தெரியும்? அப்படி இப்படி ஒரு மாதிரி முடிச்சிட்டாங்க. எவ்வளோ வழக்குகள் இழுத்து மூடப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த கோர்வை சரியா அமையுது இல்லை,
ஆமாங்க, 10 ஆண்டா இருந்து எத்தனை ஆண்டான என்ன நினைவு.
தழும்புகள் ஆறாது.
ஆமாங்க, அதெல்லாம் வந்து என்னோட கேள்விகள் எனக்கு இன்னும் எழுந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய கேள்விகள் இந்த நாட்டில் எனக்கு இன்னும் இருக்குது. இது என்னாச்சு, இது என்னாச்சு, இது என்னாச்சுன்னு. ஸோ இதுக்கெல்லாம் கேள்விகளே, இதெல்லாம் பதில் இல்லாத கேள்விகள் தான் நான் சொல்கிறது எல்லாமே. இதுக்கெல்லாம் என்ன பதில் வச்சுருக்கீங்க? ஒன்றும் பதில் கிடையாது. ஒரே பேட்டனில் முதலமைச்சரோட டிரைவர்கள் ஒரே பேட்டனில் ஆக்சிடென்ட் ஆகி செத்தாங்களே, அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறீங்க? ஒரே பேட்டனில் முன்னாள் முதல்வர் டிரைவர் ஒரே பேட்டர்னில் ஆக்சிடென்ட்டில் சாவுறாங்க.
ஆமா, கொடநாடு கோயில்.
ஸோ இவர்கள் சொல்லும் விளக்கங்கள் ஒரு ஒரு வழக்குக்கும் அந்த வழக்கு முடிஞ்சோன்னே அந்த பேசுகிறோம், அதோட ஒஞ்சிடுறோம், அதோட முடிஞ்சிடுறாங்க. ஆனால் அது அந்த குடும்பத்துக்கான வழிகள் 85 லட்ச ரூபாயெல்லாம் ஒரு போதுமான தொகையா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. அது வேற. இன்னும் கொஞ்சம் இப்போ தமிழ்நாடு அரசு பணம் கொடுத்துருக்காங்க, பணத்தை விடுங்க பரவாயில்ல, அந்த பிள்ளைங்க நம்ம தைரியமாக வந்து சாட்சி சொன்னுங்க.
நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஏன் அந்த பண்ணை வீட்டுக்கு போனேன் அப்படிங்கிற கேள்வி தான் நம்மில் மெஜாரிட்டியாக இருக்குது. என்னோட சகோதரிகளே, இங்கே உன்னை சுற்றி இருக்கிறது பூரா வேட்டை நாயும் பொறுக்கி நாயும் உன்னை சுற்றி இருக்குது. நீ தான் அனுதினமும் ஜாக்கிரதையாக போகணும். உன் உடை மேலே கவனம் செலுத்து. நான் அதுக்காக உன்னோட ஆடை சுதந்திரத்தை தப்புன்னு சொல்லலை. உன்னோட சுதந்திரத்தை நீ விடுதலை என்று நினைக்கிற. விடுதலைக்கும் சுதந்திரத்துக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. விடுதலை என்பது வரையறுக்கப்படாதது. இந்தியா சுதந்திரம் அடைந்த நாடே, விடுதலை அடைந்த நாடு இல்லை. சட்டத்திட்டங்கள் இருக்கு, வகுத்து இருக்கு, இப்படி தான் இருக்கணும், ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது, இப்படி தான் நடக்கணும், இந்த வழியில தான் நீ செயல்படணும், 10 மணிக்கு ஒயின் ஷாப் சாத்துவாங்க, காலைலாம் திறப்பு, இதெல்லாம் வந்து சுதந்திரம். நீ இவ்வளவுதான் உனக்கு இருக்கு. ஆனால் உனக்கு வழங்கப்பட்டிருக்கும் சுதந்திரம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் கழிச்சு உனக்கு கையில கிடைச்சிருக்கு. நீ பெண்கள், நீ எவ்வளோ ஒரு ஜாக்கெட்டு போடுறது கூட நீ போடக்கூடாதுன்னு முளைவெறி சட்டம் இருந்த நாடு நம்ம நாடு. உடன்கட்டை ஏறுதல் வந்து டல்கோசி பிரபு இருக்கான் பாருங்க வெள்ளைக்காரன், அவன் சொன்ன, டேய் என்னடா காட்டு மிராட்டி பயல்களா இருக்கீங்க, புருஷன் சேர்த்துட்டா பொன்னாட்டையும் சேர்த்து கொளுத்துறீங்களாடான்னு டல்கோசி தான் முத முதல்ல எதிர்த்தான். வெள்ளைக்காரன் வந்து படித்தவன்ல காட்டு மிராட்டி போயிட்டான் தான். அதுக்கு முறை எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ சுதந்திரங்கள், எவ்வளோ பேர் நமக்கு தியாகம் பண்ணிதாம்மா இந்த விடுதலை கிடைச்சிருக்கு. உனக்கு கல்விங்கிறதே எப்போ கிடைச்சிருக்குன்னு பார்த்துக்க. ஆண்கள் பெண்கள் பள்ளிக்கூடத்தை ஏன் பிரிச்சாங்கன்னா, லவ் லெட்டர் கொடுத்துட்டா அதோட உங்கள் வீட்டில் படிப்பை நிப்பாட்டுருவாங்க. படிக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு எல்லாமும் செய்கிறாங்க. இன்றைக்கே வீட்டில் என் புள்ள பள்ளிக்கூடம் போயிருக்கு, என் பையன் பள்ளிக்கூடம் போயிருக்கான், என் பொண்ணு காலேஜுக்கு போயிருக்குன்னு பெருமையாக உன் அப்பா வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கான், உன் அப்பா அங்கே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீ அங்கே எவனோடைய பைக்கில் சுற்றிக்கிட்டு போய் மெரினா பீச்லேயும் பண்ணை வீடுகள்லையும் போய் என்னை விடுங்கோள் விடுங்கோள்னு கதறக்குள்ள உன்ன மாதிரி சகோதரர்கள் பிற்பாடு தான் நாங்கள்லாம் வந்து கூவ முடியும். பொய்யால கூவுறாண்டான்னு இப்போ தான் கூவ முடியும். ஆனால் பாதிப்பு உனக்கே இருக்கும். அதுட்டு உன்னை சுற்றி இருக்கும் இந்த சமுதாயத்துக்கு ஏற்றாற்போல் நீ சூழ்நிலையை கையாளணும். நீ அழகாக இருக்கிறதோ, லிப்ஸ்டிக்கு போடுறதோ, ஹேர்லாம் வெட்டிக்கிறதோ, pant, jeans, T shirt, cooling glass போடுறதோ, நீ பைக் ஓட்டுறதோ, கார் ஓட்டுறதோ பெருமை அல்ல. எவள் ஒருவள் தன்னுடைய சூழ்நிலையை வெற்றிகரமாக கையாளுகிறாளோ அவளே சிறந்த ஆளுமையாக வருவாள். உனக்கு கிடைத்திருக்கும் சூழ்நிலை இந்த கல்வி. இதை வைத்து நீ முன்னேறி ஒரு எம்பவர்மெண்ட்டாகி ஒரு கலெக்டராகி, நீ கலெக்டர் மேலேயே ஆசிட்டு ஊற்றணும் உலகமா இது. இதே சென்னையில் தாம்மா. அப்போ பார்த்துக்கோ நீ எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவேன்னு. அதனால் நீ ரொம்ப ஜாக்கிரதையாரு. நிறைய ஆற்றல் மிகுந்தவர்கள் நீங்கள். அன்னை தெரேசா போல் எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம் பெண்களை, வேலுநாச்சியார் போல் அப்படி வர வேண்டிய நீங்கள் இந்த செல்ஃபோன் பண்ணி, இந்த இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி ஆப் பண்ணியெல்லாம் போய் உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதீர்கள். பிறகு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.